Welcome to Mallika Badrinath veetu samayal. எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தீபாவளி அப்படின்ன உடனே நிறைய எல்லோரும் வந்து ஸ்வீட்ஸு சேவரிஸ் நிறைய செய்ய ஆரம்பிச்சாச்சு. கண்டினியூஸாக ஒரு வாரம் 10 நாளாக நிறைய பேர் வந்து பக்ஷணம் பண்ணிகிட்டே இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, அளவோடு சாப்பிடுங்க. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பண்ணணும். கேலரிஸ் கவுண்ட் பார்த்துக்கணும். நம்ம வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபால் விழாமல் இருக்கணும்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேர் எடுத்துக்கணும். பண்டிகைக்கு செய்யறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. கொஞ்சமாக செய்யுங்க, அளவோடு சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுங்க. நிறைய செஞ்சீங்கன்னா மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுங்க. அதான் நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயம். இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறது ஒரு சிம்பிள் பாசந்தி அப்படின்ன உடனே எல்லாரும் வந்து ரொம்ப டிடிஎஸ் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் இதுவே ஆப்பிள் பாசந்தி ரொம்ப ஷார்ட் குக்கிங் பீரியடில் ரொம்ப குவிக்காக ஒரு ஸ்வீட்டு எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்க போகிறோம். ஆப்பிள் பாசந்தி செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? என்ன வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் பால், இதோட வந்து ஒரே ஒரு ஆப்பிள். இங்கே வந்து நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேங்க. வெள்ளை சர்க்கரை ரொம்ப குறைவாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா பாலுங்கிறப்ப அதிகம் தேவைப்படாது. நம்ம வேணும்னா நீங்கள் ஒயிட் சுகரை கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா கண்டென்ஸ் மில்க் போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். இதோட வந்து ஓட்ஸு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், வறுத்து வச்சுருக்கேன். இது பாதாம் ஃப்ளார்னு சொல்லுவாங்க இல்லைன்னா பாதாம் பவுடர் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுருக்கேன். இது பால் பவுடர், பால் பவுடரும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுருக்கேன். இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்தா, பாதாம், அக்ரோட் பருப்பு, குங்குமப்பூவை கொஞ்சமாக பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் தேவை. ஆப்பிள் வந்து நம்ம தோல் எடுத்தாலே சிவக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால தோல் எடுத்த உடனேயே துருவுறப்ப கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அது நேரடியாக துருவிட்டேன். துருவிய பிறகு இது 1.5 நிமிஷம் மைக்ரோவேவ் ஓவனில் வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் வேணா வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து தனியாக ஒரு பேனில் போட்டு வேக வச்சு வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சா நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓட்ஸ் வச்சுருக்கேங்க. இந்த ஓட்ஸ் வந்து ஆல்ரெடி நான் வறுத்துட்டேன். இப்போ இந்த பேனில் இதை சேர்த்துக்கலாம். இதோட பால், இது வந்து பால் பவுடர், இது வந்து நம்ம இதுலேயே போட்டுறாங்க. ரொம்ப சூடான பிறகு போட்டாக்க அது கட்டி தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து திக்காகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த மாதிரி போடுறாங்க. ஓட்ஸ் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டுங்க. அதுக்கு பிறகு இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகிடும். நிறைய பேர் நினைக்கலாம் ஆப்பிளை போட்டு பால் போடுறாங்களே வந்து திரிஞ்சு போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. பால் வந்து ஓரளவுக்கு திக் ஆயிடுச்சுனாக்கா வந்து அதுக்கப்புறம் தெரியாதுங்க. எடுத்தோடனே பாலும் ஆப்பிளும் சேர்ந்ததுனாக்கா இது ஆசிடாக இருக்கிறதுனால வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம இதில் ஓட்ஸ் போட்டுட்டோம், இந்த பால் பவுடர் போட்டோம்.
இது பாதாம் பவுடர் இருக்குது, அதையும் சேர்த்துறேன். இது போட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுனாக்கா அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆப்பிள் போடுறப்போ ஒன்றாகாது. இந்த பாதாம் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஒரு நல்ல ரிச்னஸ் கொடுக்கும். நீங்கள் வேணால் கேஷ்யூ நட் பவுடர் கூட போட்டுக்கலாம். இது வந்து ஆப்பிள் ஓட்ஸ், பாதாம் பாசந்தி எப்படி வேணால் சொல்லலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குங்குமப்பூவை ரொம்ப முதல்லையே வந்து பாலில் ஊற வச்சுட்டேங்க, சூடான பாலில். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நிறம் வந்துருச்சு. இதுக்கு நான் வேறு எதுவும் போட போகிறது இல்லைங்க, இதையே சேர்த்துலாம். நல்லா இப்படி கையில் கலந்து விட்டுறேன். இப்போ நான் வந்து நட்ஸ் எல்லாம் வறுத்து போட போகிறது இல்லைங்க, இதோடையே சேர்த்து வந்ததுன்னா அது ஒரு தனி ருசியை கொடுக்கும். அதனால எல்லா நட்ஸும் சேர்த்துறேன். பாதாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அக்ரோட் பருப்பு, இதையும் சேர்த்துறேன். இதோட பிஸ்தா பருப்பு இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதோட ஆப்பிள் சேர்க்க போகிறேன். இங்கே ஒரு சின்ன ஆப்ஷன் கொடுக்க போகிறேன். ஒரு வேளை டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இருந்தாங்கனாக்கா சர்க்கரை சேர்க்காததுக்கு முன்னால் இந்த மாதிரி செஞ்சுட்டு இதையே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா பாலில் வந்து கொஞ்சம் திக்கான பால் ஊற்றிட்டிங்கனாக்கா அதுவே வந்து ஒரு தனி ருசியை கொடுக்குங்க. ஆப்பிள் இருக்கிற ஸ்வீட்னஸ்ஸு பாலில் இருக்கிற ஸ்வீட்னஸ்ஸே போதுமானது. ஆனால் வீட்டில் மற்றவங்களுக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸ் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதனால நான் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பனஞ்சர்க்கரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெள்ளை சர்க்கரை, அதாவது பவுடர் ஃபார்மில் இருக்கும். அது போட்டோம்னாக்கா நம்ம அது சீக்கிரம் வந்து டிசால்வ் ஆகிடும். இதில் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் நான் வந்து கொடுக்க விரும்புகிறது வந்து உடனே நீங்கள் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்க்கலாம், இல்லைன்னா வந்து கூட வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கலாம், ஒரு ரிச்னஸை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம செய்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வித்தியாசமான சுவை கொடுக்கும். நிறைய பேர் வந்து ப்ரெட்டை யூஸ் பண்ணிட்டு திக் பண்ணுவாங்க. ஆனால் பொதுவாக நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன் பாருங்கள். ரெகுலராக பாசந்தி பண்ணுறதா இருந்தால் நம்ம வந்து ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் வச்சுட்டு பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு அந்த சைடில் ஏடு படிய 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 அப்படியே இதாகிடும். இப்போ இது வந்து அந்த மாதிரி கிடையாது. இது நான் ரொம்ப கொஞ்சமாக போட போகிறேன் ஒரு ஸ்வீட்னஸுக்காக. இது வந்து ஆப்பிள் ரபடின்னு கூட சொல்லலாங்க. இது பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். அதிக நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆல்ரெடி நான் வந்து ஆப்பிளையும் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த நட்ஸ் எல்லாம் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆப்பிள் ரபடி இல்லைன்னா ஆப்பிள் பாசந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. ஆப்பிள் பாசந்தி ரெடி ஆயிடுச்சு. அன்றைக்கி திடீர்னு கெஸ்ட் வந்தாங்க, என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு வீட்டில் இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு பண்ணுறப்ப நல்லா இருந்தது. அதனால அதையே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேங்க. ரொம்ப குவிக்காக ஒரு ஸ்வீட் வேணும், மைல்டாக ஒரு ஸ்வீட் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் இதில் சேர்க்கலாம், கொஞ்சம் ரிச்னஸ் கொடுக்கும்.
கண்டென்ஸ்டு மில்க் வச்சுருந்தீங்கன்னாக்கா கண்டென்ஸ் மில்க் சேர்க்கலாங்க. கண்டென்ஸ் மில்க் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கலாம். எப்பயாவது பால் நிறைய வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். காய்ச்சின பால் வந்து 4 டம்ளர் எடுத்தீங்கன்னா அந்த 4 டம்ளருக்கு 1 டம்ளர் சர்க்கரை. பால் நல்லா காய்ச்சிய பிறகு அந்த 1 டம்ளர் சர்க்கரையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில், அதாவது அடி கனமான பாத்திரத்தில் வைக்கணுங்க. வானலியில் வச்சிங்கன்னா பாசந்தி மாதிரி ஆகிடும். அடி கனமான ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருந்து அது அப்படியே நல்லா திக்காக விட்டோம்னாக்கா கண்டென்ஸ் மில்க் மாதிரி திக்காயிடும். நல்ல திக்கான பிறகு கலர் மாறிய பிறகு இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் போட்டு ஒரு தடவை லேசாக இயக்கி எடுத்துக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாக்கா 3 மந்த்ஸ் வரைக்கும் வச்சிருந்து நம்ம கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணலாம். எப்போ வேணால் எந்த ஸ்வீட்டுக்கு வேணால் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து நம்ம வந்து ரெகுலர் சுகர் தான் போடணுங்க. நம்ம வந்து நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டால் ரொம்ப கலர் மாறிடும், அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. எது எது எப்படி பண்ணணுமோ அது அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணும், அவ்வளோதான். நம்ம வெளியில் அதிகமான விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே செஞ்சு வச்சுக்கிட்டாக்க ஓகே, இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குங்க. எல்லாருமே தீபாவளியை வந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லோருக்கும் இன்னொரு தடவை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Wish you all very happy Deepavali. இதே போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.